பெரம்பலூர் சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகள் சங்க கூட்டம். கரும்பு விவசாயிகள் சங்க கூட்டமைப்பு தலைவர் மு.ஞானமூர்த்தி பங்கேற்பு. பெரம்பலூர் சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகள் சங்க கூட்டம் தலைமை நிர்வாகி பொறுப்பு ரமேஷ் தலைமையில் கூட்டத்திற்கு வந்த அனைவரையும் கரும்பு அபிவிருத்தி அலுவலர் சீதாலட்சுமி வரவேற்றார். பொறியாளர் நாராயணன், துணை பொறியாளர் திருத்தணிகைநாதன், கணக்கியல் மேலாளர் ஜான் பிரிட்டோ, தலைமை கரும்பு அலுவலர் சுந்தர் ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். The New India Assurance Company அதிகாரிகள் கலந்து கொண்டு கரும்பு விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் தொகை வழங்குவது குறித்து விளக்கமளித்தனர். இதில் கரும்பு விவசாயிகள் சங்க கூட்டமைப்பு தலைவர் மு.ஞானமூர்த்தி, டிராக்டர் உரிமையாளர்கள் சங்க தலைவர் தேவேந்திரன், கடலூர் மாவட்ட தலைவர் அருள்முருகன், தமிழ்நாடு எரிபாசன விவசாயிகள் சங்க தலைவர் விஸ்வநாதன், தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்க துணைத் தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட தலைவர் சக்திவேல் மற்றும் கரும்பு விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
முன்னாடி சில பிரச்சனைகள் ஆலையெல்லாம் வந்தது. அஹ் கடந்த ஆண்டு ஒரு